லைவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தொடர் கோட்டோவியம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். தொடர் கோட்டோவியம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து லைன் ட்ராயிங்னு சொல்லுவாங்க. லைன் ட்ராயிங்லேயே நிறையா இருக்குது. நம்ம வந்து பேசிக்கான லைன் ட்ராயிங் தான் பார்க்க போகிறோம். அது நம்ம எப்படிலாம் வரையணும், நம்ம எந்த மாதிரி கரெக்டாக அதை ப்ரொசீஜராக வரையணும் அப்படின்ட்டு இருக்குது. ப்ரொசீஜர்னால் ப்ரொசீஜர் கிடையாது. இப்படிலாம் நீங்கள் வரைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் பர்ஃபெக்டாக இருக்கும். அதனால தான் வந்து இந்த மாதிரி இருக்கிறது. ஃபஸ்ட்டு வாங்க பார்ப்போம் எப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு முதல் படி என்னென்னா, நம்மளுக்கு நேராக பேப்பரும் பேடும் இருக்குல்ல, அது வந்து நமக்கு நேராக இருக்கணும். சைடாக இப்படிலாம் இருக்கக்கூடாது, சைடாகலாம் இருக்கக்கூடாது. நமக்கு நேர் நேர்கோட்டில் நமக்கு நேராக இருக்கணும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து டாபிக் போட்டுப்போம். ஃபஸ்ட் வந்து இது வந்து தொடர் கோட்டோவியம். ஃபஸ்ட்டு லைன் இழுக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் பண்ணி காமிக்கிறேன், அது மாதிரி தான் இழுக்கணும். ரெண்டாவது லைன் வந்து எங்கே விட்டீங்களோ அதுக்கு கீழே ஆரம்பிக்கணும். அதே மாதிரி கீழே நீங்கள் லைன் போடுறப்ப ரொம்ப கிட்டக்க நெருக்கியே போடணும், லாங்கில் போடக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், பேடு நேராக இருக்கணும், நமக்கு நேராக இருக்கணும். அடுத்து வந்து லைன் இழுக்கிறப்போ ஒரே லைனாக கண்டினியூவாகவே இழுக்கணும் நீங்கள். அதே மாதிரி கீழேருந்து மேலே வரப்போ கண்டினியூவாகவே இழுக்கணும். அதே மாதிரி ரொம்ப லாங்கிலலாம் போக வேணாம். லாங்கில் போனீங்கன்னா உங்களுக்கு தான் பேப்பர் வேஸ்ட்டு, சீக்கிரமாக பக்கம் முடிஞ்சிடும், கற்றுக்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணுறப்ப பேப்பர் வந்து வேல்யூ பண்ணணும். பேப்பர் வேல்யூ பண்ணணும் அப்படின்னா பேப்பர் வந்து வேஸ்டேஜ் ஆகக்கூடாது. நீங்கள் ஒரு விஷயம் வரைஞ்சிங்க அப்படின்னா நெருக்க வரையணும். அப்போ தான் ஒரு பேப்பர் வரைஞ்சாலும் பர்ஃபெக்டாக வரைஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தமாகும் அது. சரி வாங்க நம்ம வரைவோம். அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, விட்டு விட்டு வரையக்கூடாது. இங்கே வந்துட்டு நிப்பாட்டிட்டு அப்புறம் கையை நவுத்திட்டு திருப்பி இப்படி வரைஞ்சிட்டு அது மாதிரிலாம் இழுக்கக்கூடாது. இழுத்தா அப்படியே ஒரே லைனாகவே இழுக்கணும். இதே மாதிரி ஒரே லைனாக இருக்கணும். நீங்கள் இழுக்கிற கோடும் அதுவும் கரெக்டாக இருக்கும். அது மாற்றி மாற்றி தான் போகும். நீங்கள் வரைய வரைய உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். அதே மாதிரி இப்படியும் இழுக்கக்கூடாது. இப்படி இப்படி க கையை இப்படி இப்படி வச்சு இழுத்துலாம் ஒன்றுமே பண்ணக்கூடாது. நீங்கள் இழுத்தீங்கன்னா ஒரே லைனாக இழுக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
இந்த மாதிரி உங்களுக்கு ஒரே லைனாக இருக்கணும். இதே மாதிரி A four, A three, A zero news print பேப்பர்லாம் இருக்குல்ல, நீங்கள் எந்த பேப்பர் எடுத்தாலுமே அதே அந்த பேப்பர் கடைசி வரைக்கும் கரெக்டாக முடிச்சிருக்கணும். லாங்கிலலாம் நீங்கள் வந்து இழுக்கக்கூடாது, ஒரே மாதிரியே இழுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நீங்கள் ட்ராயிங் போர்ட்ரேட்லாம் பண்ணுறப்ப உங்களுக்கு ஹேண்ட் ரைட்டிங்கு ஹேண்ட்லிங் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக வரும். சீக்கிரம் முடிக்கணும் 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 வரையக்கூடாது. எப்போவுமே நம்ம வரைகிறது வந்து கரெக்டாக நம்ம வரைகிறோம், கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம நினச்சிக்கிட்டே வரையணும். அப்போ தான் நமக்கு போர் அடிக்காது, ஒரு ஆர்வமாக இருக்கும், ஒரு இது இல்லாமல் நீங்கள் வரைவீங்க. இதெல்லாம் எதுக்குன்னா, நீங்கள் ஒரு விஷயத்த டைரெக்டாக வரைகிறப்ப உங்கள் கை வந்து இப்போ உங்கள் கையும் மைண்டும் பதட்டமாகாது. இதெல்லாம் எந்தளவு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்தளவு வந்து நீங்கள் ட்ராயிங் வரைகிறப்ப உங்களுக்கு பதட்டமே இல்லாமல் நீங்கள் ட்ராயிங் பண்ணிகிட்ருப்பீங்க. சில பேர் போர்ட்ரேட்டு அதெல்லாம் வரைவாங்க, கார்ட்டூன் மாதிரி இருக்கும். சில பேர் வந்து நல்லா வரைவாங்க. ரியலிஸ்டிக்காக உள்ளது எல்லாமே பார்த்தா ஒரு மாதிரி அவுட்டான மாதிரி வரைவாங்க. அதெல்லாம் எதனால் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வரைய வரும், ஆனால் வந்து அந்தளவு வந்து ஒரு அடிப்படையிலேருந்து போனால் தான் அந்த ரியலிஸ்டிக்கான ஒரு விஷயத்தையும் நம்ம கொண்டு வர முடியும். இல்லைன்னா அந்த விஷயம் வராது. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு வரையணும்னு ஒரு ஆர்வம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃப்ரீயாக டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப, இல்லைன்னா ஏதாச்சும் ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறப்ப, ட்ராவலில் இருக்கிறப்பெல்லாம், ட்ராவல்லனா நீங்கள் ஒரு ஆஃபீஸோ இதுக்கோ போகிறீங்க, ஃப்ரெண்டோட மேரேஜ் ஃபங்க்ஷன் போகிறீங்க, மதியானத்துக்கு மேலே ரூமில் நம்ம சும்மா தான் இருக்க போகிறோம், இல்லை வெளில போயிட்டாங்க, நம்ம வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரீ டைம் இருக்குது அப்படின்னா அந்த அந்த நேரத்துலலாம் உட்காந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணலாம். உங்களுக்கு தான் ஒரு ப்ராக்டிஸு ஒரு எல்லாமே உங்களுக்கு உண்டு.
எங்கே நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களோ அங்கேருந்து தான் முடிக்கணும். எங்கே முடிக்கிறீங்களோ அதுக்கு கீழேருந்து ஆரம்பிக்கணும். இதுதான் ப்ரொசீஜரு. இதுதான் வந்து தொடர் கோட்டோவியம்னு சொல்கிறது. நீங்கள் ஃபைன் ஆர்ட்ஸ் காலேஜ் போனாலும் சரி, நார்மலாக வந்து ட்ராயிங் டீச்சிங் போனாலும் சரி, நம்ம ஸ்கூல்லேயே வந்து ட்ராயிங் சார் ட்ராயிங் டீச்சர்லாம் இருந்தாங்கன்னா அவங்களாம் இந்த ப்ராக்டிஸ் தான் பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா பேசிக்கே இதான். நீங்கள் வந்து பஸ்பட்டியில் ஒரு ட்ராயிங் பண்ணணுன்னாலும் சரி, ஒரு போர்ட்ரேட்டு, ஒரு ஸ்டில் லைஃப் எது வரையணுனாலுமே இதுதான் ப்ரொசீஜரு. இதெல்லாம் நீங்கள் அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா லைன் இழுக்கிறப்ப நம்மளோட பக்கத்தில் உள்ள பசங்கள்லாம் ரொம்ப தடுமாறி ஒரு மாதிரி ஒரு லைனாகவே இருக்காது. அது ஒரு கை நடுக்கும், ஒன்று மேலே போகும், இல்லைன்னா கீழே வரும். அந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம் வரும். ஆனால் நமக்கு வந்து அந்த ஒரு ப்ராப்ளமே வராது. ஏன்னா நம்ம தான் அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணுறோம்ல. இந்த பேசிக்லாம் யாரும் சொல்லித் தர மாட்டாங்க, நம்ம தான் சொல்லித் தர்றது. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப இதெல்லாம் வரைஞ்சி பாருங்கள் வீட்டில், அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி அந்த பேப்பர் கடைசி எண்டு வரைக்கும் போகணும். ஒரு சீட்டை வேல்யூ பண்ணுறதே எதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சீட்டை வந்து எப்படி நீங்கள் வந்து கையாளுறீங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஒரு ஏ ஃபோர் சீட்டுன்னு எடுத்தோம்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே நீங்கள் ஃபுல்லாக வரைஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து அது ஒரு நல்ல பழக்கமே கூட. அப்புறம் இதே மாதிரி மேலேருந்து கீழே மேலேருந்து கீழே ஃபுல்லாக வரைஞ்சிட்டோம்ல. இதுக்கப்புறம் அட இதுலேயே இந்த பேப்பரையும் நம்ம அந்தாண்ட எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. இதுலேயே இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இதுலேயே மூணு படிநிலை இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வரைஞ்சிடணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரு கோடு. சென்ட்ரு கோடுனா மேலேருந்து அப்படியே கீழே வரணும். அப்புறம் எங்கே விட்டீங்களோ அங்கேருந்து ஆரம்பிக்கணும்.
அப்புறம் இங்கேருந்து ஆரம்பிக்கும். அதேமாதிரி கடைசி வரைக்கும், கடைசி பேப்பர் எண்டு வரைக்குமே நீங்கள் இப்படி தான் வரையணும். நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு லைவ் போட்டிருக்கேன். அதில் வந்து ஒரு பத்து டாபிக் கொடுத்துருக்கேன், கோட்டோவியத்துலேயே என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு. இந்த இது வந்து மொதல் டாபிக் தான், கோட்டோவியனுங்கிறதுல மொதல் டாப்பிக்கு. அடுத்த டாப்பிக்கில் உள்ளதெல்லாம் நான் அடுத்தடுத்து நான் லைவ் போடுறேன், அதை நீங்கள் பார்த்து நீங்கள் ஸ்டடி பண்ணிக்கிங்க. இது வந்து நான் சொல்கிறது எல்லாமே பேசிக் தான். லைவுங்கிறதுனால கொஞ்சம் இரைச்சல் சவுண்டு அது இதுன்ட்டு நிறையா கேட்கும், ஒரு வீடியோ கிளாரிட்டியாக போட முடியாது. இது சொல்கிறத மட்டும் அப்சர்வ் பண்ணிக்கிங்க. அப்சர்வ் பண்ணிவிட்டு நீங்கள் தனியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் அந்தளவு வந்து ஒரு இதில் இருக்கணும்னு ஒரு அவசியம் இல்லை. இதெல்லாம் பேசிக் நம்ம வந்து ஓரளவு சொல்லிவிட்டு ஓரளவு செஞ்சு காமிச்சிட்டாலே மற்றபடி இது பார்த்து கற்றுக்க ஒரு விஷயம் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஃபுல்லாக நீங்கள் வரையணும், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து எப்படி இருக்குது, உங்கள் மனநிலை என்ன, எப்படிலாம் ஓவியம் பண்ணுறீங்க, பண்ணலாம் அப்படின்ட்டு ஏதாச்சும் ஒன்று கேட்கணும்னு தோணுச்சுன்னா கமெண்டில் கேளுங்க. நான் அதுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் வெறுமனே பார்த்துட்டு பார்த்துட்டு போ போயிட்டு இருந்தீங்கன்னா எனக்கும் ஒரு புரிதல் இருக்காது. இப்போ பார்க்குறீங்க அப்படின்னா ஏதாச்சும் நீங்கள் ஏதாச்சும் கேள்வி டவுட்லாம் கேட்டிங்கன்னா நான் அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நிறையா நம்மளுக்கு டவுட் வரும், இது இப்படி இருக்குது அது அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நான் இந்த சேனல்லே ஃபஸ்ட்டு நான் இந்த இது மாதிரி லைவ் தான் நான் முத முதல்ல போடுறேன். அடுத்து நம்ம நிறையா இருக்குது டாபிக். இந்த பத்து டாபிக் முடிச்சுட்டு பேசிக்காக கண்ணை எப்படி வரைகிறது, சைடு வியூவில் எப்படி இருக்கும், நேர் வியூவில் எப்படி இருக்கும், தனித்தனியாக நான் வரைஞ்சி காமிக்கிறேன். நோஸு, ஏரு எல்லாமே ஒரு காம்போசனாகவே நான் வரைஞ்சி காமிக்கிறேன்.
உங்கள் ரிலேட்டிவ், உங்கள் தம்பி, சிஸ்டர் யாராச்சும் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஓவியம்லாம் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க, வரைவாங்க. ஆனால் அந்த அளவு இருக்காது. இப்போ உங்களுக்கெல்லாம் யாராச்சும் தெரிஞ்சவங்க இருந்துச்சுன்னா நம்ம சேனலில் போய் ஷேர் பண்ணுங்கள் கண்டினியூவாக. அதுக்கப்புறம் ட்ராயிங் அடிப்படையாக என்னென்ன விஷயம்லாம் இருக்கோ எல்லாத்தையுமே portrait, still life, water colour, acrylic, oil எல்லாமே நம்ம வந்து ஒரு டெமோ மாதிரி எடுத்து காமிப்போம். அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைவ் வேணாலும் போடுவோம், வீடியோ வேணாலும் கன்வெர்ட் பண்ணி போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் காலை வணக்கம். வீடியோ பார்க்குற நீங்களாம் என்ன ஊருன்னு மெசேஜ் பண்ணீங்க, கமெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். யாரும் பண்ண மாட்டேங்கிறீங்க.
அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹரிசாண்டலில் பார்த்தோம், அடுத்து வெர்டிக்கலில் பார்த்தோம். இப்போ வந்து சைடு கோடு பார்க்க போகிறோம். சைடு கோடுனா அதே தான், எதுவுமே மாற்றம் கிடையாது. இப்போ வந்து இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு, அதே மாதிரி இங்கே ஆரம்பிக்கிறோம், இங்கே முடிக்கிறோம், திருப்பி விட்டதுலேருந்து ஆரம்பித்து முடிக்கிறோம், அதே மாதிரியே போயிட்டோம். அதே தான். உங்கள் இமேஜையும் வரையணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து நம்ம ஃப்ரீயாகவே வரைஞ்சி கொடுப்போம். உங்கள் காண்டாக்ட் நம்பர் பண்ணி உங்கள் ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டீங்க, இல்லை காண்டாக்ட் நம்பர் பண்ணி ப்ரோ இது மாதிரி எனக்கு வரையணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரீயாகவே வரைஞ்சி ஃப்ரேம் பண்ணி அட்ரஸ் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நம்ம டோர் டெலிவரியே பண்ணுவோம். வீடியோ பார்க்குற அனைவருக்கும் காலை வணக்கங்கள். கமெண்டில் ஒரு குட் மார்னிங் போட்டு விடுங்க. காலையிலே ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும்.
இதுதாங்க முக்கியமான ஒரு விஷயம். இது மாதிரி ஒரு சீட்டு எந்த சீட்டு எடுத்தாலுமே சரி, ஏ த்ரீ ஏ ஃபோர் எதை எடுத்தாலுமே சரி, நீங்கள் வந்து ஒரு வேல்யூவாக வரையணும். அதை ஃபுல்லாக நீங்கள் ஒரு இப்போ ஒரு இமேஜ் ஒரு பேப்பர் எடுத்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா அதுதான் வந்து பர்ஃபெக்டான ஒரு விஷயம். அதுதான் பாராட்டுற விஷயமும் கூட ஒன்று. அப்புறம் வந்து டேட்டு கண்டிப்பாக போட்டுங்க. டேட்டு போட்டிங்கன்னா இதுலேருந்து ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு எடுத்து பார்க்குறப்போ இந்த மாதிரிலாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரிலாம் விஷயம் இருக்குது, இப்படி தான் நம்ம வந்திருக்கோம், இந்தளவு நம்ம வளர்ந்துருக்கோம், இந்தளவு நம்ம வரைஞ்சி இதுலேருந்து இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குன்னு உங்களுக்கே ஒரு பார்க்கும்போது ஒரு இதாக இருக்கும். இப்போ நீங்கள் டேட்டு போடாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அதில் ஒன்றுமே தெரியாது, எப்போ வரைஞ்சது என்னான்ட்டு உங்கள் மெமரிலையும் இருக்காது. அந்த பேப்பரையும் பார்த்தா நம்ம கரெக்டாக ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது. அதே மாதிரி வரைஞ்சிட்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, கீழே வந்து உங்கள் சைன் போட்டுருங்க. அந்த சைன் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஒரு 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 சீட்டை வந்து நம்ம வேல்யூவாக மாற்றிருக்கோங்கிறப்ப அது வந்து நம்மளோட சைன் கண்டிப்பாக இருக்கணும் அதில். அவ்வளோதான். இது வந்து ஃபஸ்ட்டு சாப்டர். இது தொடர் கோட்டோவியம் தான் ஃபஸ்ட்டு டாப்பிக்கில். தொடர் கோட்டோவியம் அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த இதுதான் இதுதான் ஃபஸ்ட்டு நேராக வரையணும், அடுத்து விட்டுட்டு வரையணும், அதே மாதிரி சென்டரில் கீழேருந்து மேலே, அப்புறம் இதெல்லாம் முடிச்சுட்டு சைடு, அவ்வளோதான். இதுதான் வந்து தொடர் கோட்டோவியம்னு சொல்லுவாங்க. இதுதான் ஃபஸ்ட், இதுதான் ப்ரொசீஜருமே கூட. இப்படி தான் வரையணும். ஒரு பேப்பர் எடுத்திங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் அடுத்ததுக்கு போகணும். பாதியில் வரைஞ்சிட்டு பாதியில் விட்டுட்டு இது பண்ணக்கூடாது. ஒரு சீட்டு எடுத்திங்கன்னா அந்த டயத்தில் நீங்கள் முடித்தா தான் உங்களுக்கு பெனிஃபிட்டு ப்ராஃபிட் எல்லாமே. இது இதுலேயே நம்ம வந்து ஃபஸ்ட்டு வரைகிறப்போ உங்களுக்கு ரொம்ப போட்டு குழப்புற மாதிரி இருக்கும். வளைவு கோடுகள், சின்ன வட்டம், அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணுறோம், பேப்பர் ரொம்ப வேஸ்ட் ஆகுற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா இதுலேயே நீங்கள் வட்டம்லாம் போட்டுக்கலாம். இதுலேயே இப்படி வட்டம் போடலாம். அதே மாதிரி நீங்கள் இப்படி ஒரு ரொட்டேட் பண்ணிங்கன்னா இப்படி ஒரு ரொட்டேட்டு, அப்புறம் இப்படி ஒரு ரொட்டேட், இந்த அளவு வட்டம் போட்டால் போதும். இது வந்து சின்ன வட்டம், அது பெரிய வட்டம் உங்களுக்கு வராது. அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். வட்டம்னா இந்த இந்த சாப்டர் வந்து இப்போ கிடையாது, அப்புறமேட்டு தான். நான் அந்த அந்த சாப்டர் வரப்போ நான் உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது மாதிரி ஓவியத்தில் யாராச்சும் உங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ, இந்த மாதிரி லைவ்லாம் அமுச்சு விட்டிங்கன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு பண்ணுற ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அப்புறம் வந்து இந்த நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓவியம் வரைகிறதுக்கு வந்து நம்ம ரெகுலராக லைவ் போட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னவோ எல்லாமே நம்ம சொல்லி தரலான் இருக்கோம். அது மாதிரி உங்களோட இமேஜ் வரையணும், உங்களோட இது சிலை செய்யணும் அப்படின்னா நம்மள்ட்ட வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து சிறப்பாக எல்லாமே பண்ணி தருவோம். ஓகே, பாய். அடுத்த லைவில் சந்திப்போம்.